காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 50. பிரம்மாவுக்கு மட்டும் ஏன் விலக்கு? ஒன்றை சொல்ல புகுந்தால் இன்னொன்று அகப்படுகிறது. பிரம்மாவுக்கு கோயில் இல்லாமல் இருப்பதற்கு இப்போது இன்னொரு காரணம் கிடைக்கிறது. ஒருத்தருக்கு கோயில் எடுத்து கும்பிட வேண்டும் என்றால் ஒன்று அவர் சகல சக்த பரமாத்மாவாக இருக்க வேண்டும், அல்லது அவர் அதிகாரம் பெற்றிருக்கும் விஷயம் நமக்கு வேண்டியதாக இருக்க வேண்டும். செல்வம் தருவது லக்ஷ்மி, அறிவு தருவது சரஸ்வதி, விக்னத்தை போக்குவது பிள்ளையார், ஆரோக்கியம் தருவது தன்வந்திரி, சூரிய பகவானும் தான். அல்லது நவகிரகங்கள் மாதிரி நமது ஜாதக பீடைகளை போக்குவது ஐயனார் மாரியம்மன் மாதிரி துஷ்ட சக்திகளையும் நோய் நொடிகளையும் போக்குவது என்று இப்படி ஒருவர் அதிகாரம் பெற்றுள்ள விஷயம் நாம் வேண்டி பெறக்கூடிய ஒன்றை அருளுவதாக இருக்க வேண்டும். சிருஷ்டி அதிகாரத்தில் இப்படி ஒன்றும் இல்லை என்று முன்னையே பார்த்தோம். இல்லாவிட்டால் ஆலய வழிபாட்டுக்குரிய ஒரு மூர்த்தி ஒரு பெரிய அடியாராகவோ ஆச்சாரியராகவோவாவது இருக்க வேண்டும். பிரம்மாவானால் இதில் எந்த கணக்கிலும் சேர்வதாக தெரியவில்லை இல்லையா? அதனால்தான் நவகிரகங்கள், ஆழ்வார், நாயன்மார், மாரியம்மன், இருளன், வீரன் ஆகியவர்களுக்கு கூட கோயில் இருந்தும் மும்மூர்த்தியரில் ஒருவரும் சதுர்முகங்களால் சதுர்வேதங்களை சதா ஓதிக்கொண்டிருப்பவருமான ஒரு பெரிய தெய்வத்திற்கு மட்டும் கோயில் இல்லை. பாவமாகத்தான் இருக்கிறது. பரமாத்மாவாகவே தம்மை அவர் தெரிந்து கொள்ளவில்லை, அல்லது தெரிந்து கொண்டாலும் அப்படி காட்டிக்கொள்வதில்லை என்பதால் அவருக்கு பூஜை இல்லை. அதோடு ஒரு வீரன், இருளன் மாதிரியான சூத்திர தேவதை கொஞ்சம் கூட பரமாத்ம பாவமே இல்லாததாய் இருந்தாலும் அதனாலும் நமக்கு அனுகூலமாக ஒரு கெட்டதை நிவர்த்தி செய்ய முடிகிற போது சிருஷ்டிகர்த்தா என்பவர் மட்டும் அப்படி எதுவும் செய்ய முடியாததால் அவருக்கு பூஜை இல்லை என்று சொன்னால் ஒரு கேள்வி கேட்கலாம். எந்த விதமான அனுகிரக சக்தியும் இல்லாத ஒரு மாதா, பிதா, பதி போன்றவர்களை பூஜித்தால் கூட அவர்களுக்கு சுயமாக அருள் சக்தியோ ஞானமோ கொஞ்சமும் இல்லாவிட்டாலும் கூட அவர்களுக்குள்ளேயும் பரமாத்மா உட்கார்ந்திருப்பதால் பூஜிக்கிற நமக்கு அவர்கள் மூலமாக அந்த பரமாத்மாவே அனுகிரகித்துவிடும் என்று சொல்லியிருக்கிறதல்லவா? நீங்களே கூட சொல்லி இருக்கிறீர்களே, நம்முடைய பக்தியும் சரணாகதியும் தான் முக்கியம், அது யாரை குறித்து என்பது முக்கியமில்லை. யாரை குறித்ததானாலும் நம்முடைய பக்தி சுத்தமானதாக இருந்தால் சர்வாந்தர்யாமியான பரமாத்மா நமக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவார் என்று சொல்லியிருக்கிறீர்களே. அப்படி இருக்கும்போது ஒரு க்ஷூத்ர தேவதையையோ சாதாரண மனுஷ பிறவிகளான ஒரு அப்பா அம்மாவையோ கூட வழிபட்டு பரமாத்மாவின் அனுகிரகத்தை பெற முடியும் என்னும்போது பிரம்மா ஒருவரை மாத்திரம் இந்த கணக்கிலும் சேர்க்காமல் ஏன் ஒதுக்கி வைக்கணும்? அவர் என்ன பாவம் பண்ணினார் என்று கேட்கலாம். பாவமே பண்ணவில்லை. அவருக்கு ஒரு தனி ஸ்தானம் கொடுத்து உசத்தித்தான் வைத்திருக்கிறது. சர்வசக்த பரமாத்மா என்று வைக்காவிட்டாலும் அதற்கு அடுத்தபடியில் அவருக்கு தான் புராண சாஸ்திரங்களில் இடம் கொடுத்திருக்கிறது. சூரியன், சந்திரன் முதலான நவகிரகங்களும் தேவராஜாவான இந்திரனும் கூட அவர் காலிலே நிறைய விழுந்திருப்பதாக பார்க்கிறோம்.
பிரம்மகோட்டியை சேர்ந்த மூர்த்தியாக பிரம்மா இல்லாவிட்டாலும் அப்படிப்பட்ட மூர்த்திகளிடம் ஏனைய தேவதைகளை விட நெருங்கி பழகுபவர். அதனால் ஏனைய தேவர்கள் சுலபத்தில் தாங்களாக பிடிக்க முடியாத சிவன், விஷ்ணு, அம்பாள் முதலியவர்களிடம் இவர் அவர்களை அழைத்து கொண்டு போய் ரெக்கமெண்ட் பண்ணுவார். அதனால்தான் அவர்கள் இவர் காலில் வந்து விழுவது. தகப்பனார் பிரம்மகோட்டியை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட விஷ்ணுவே அசல் மனுஷன் மாதிரி வேஷம் போடுவது என்று தீர்மானித்து கொண்டு ராமாவதாரம் பண்ணிய காலத்தில் ராவணவதமாகி சீதை அக்னி பிரவேசம் செய்யும் கட்டத்தில், நீ வெறும் மனுஷனா, சாட்சாத் நாராயணன் அல்லவா நீ, இந்த சீதை மகாலட்சுமி அல்லவா என்று ஆகாசத்திலே வந்து ஞாபகப்படுத்தியது பிரம்மாதான். அவருக்கு எவ்வளவு சக்தி என்பதற்கு இன்றைக்கும் ஒரு விஷயத்தை தலை தூக்க விடாமல் முடித்து போடும்போது பிரம்மாஸ்திரம் போட்டாச்சு என்று சொல்வதே அத்தாட்சி. இப்படி இருந்தாலும் ஒரு பெக்யூலியர் பொசிஷனில் அவர் இருப்பதால் தான் அவருக்கு மட்டும் கோயில் இல்லாமல் வைக்கும்படி ஆகியிருப்பதாக தோன்றுகிறது. அவர் ஏதோ பாவம் பண்ணினார், பெக்யூலியர் பொசிஷனில் இருக்கிறார் என்று சொல்வதை விட நாம் தான் ஏதோ பாவம் பண்ணி நம்முடைய மனசின் சுவாவம் ஒரு பெக்யூலியர் பொசிஷனில் இருப்பதால் நம்மால் அவரை கோயிலில் வைத்து வழிபட முடியவில்லை என்று சொல்ல தோன்றுகிறது. பரமாத்மா எவருக்குள்ளேயும் இருந்து கொண்டு அந்த ஒருவரிடம் நாம் பக்தி பண்ணினால் அனுகிரகித்து விடுவார் என்றபடி பிரம்மாவுக்குள்ளேயும் இருந்து கொண்டு பண்ணத்தான் செய்வார், அதில் சந்தேகமில்லை. ஆனால் கஷ்டம் என்னவென்றால் நம்மால் பிரம்மாவை பக்தி பண்ண முடியாமல் இருப்பதுதான். நாம் மட்டும் பிரம்மாவை வழிபட்டு விட்டோமோ நிச்சயமாக அவர் மூலமும் சர்வாந்தர்யாமியான பரமாத்மாவினால் நமக்கு வேண்டியது அனுகிரகிக்கப்பட்டுவிடும். ஆனால் அப்படி வழிபட விடாமல் நம் மனசின் இயற்கை செய்கிறது. நம் மனசினால் சிவன், விஷ்ணு, தேவி, முருகன் போன்றவர்களை பரமாத்மாவே என்று வழிபட முடிவது போல இவரை செய்ய முடியவில்லை. எதனாலோ இவரை அப்படி முழு முதல் தெய்வமாக வழிபடும் நடைமுறை இல்லாமலே இருந்திருப்பதால் இவருக்கு பரமாத்ம ஸ்தானம் கொடுத்து பார்ப்பதற்கு நம் மனசினால் முடியவில்லை. ஆச்சாரியால் ஷண்மதம் என்று ஸ்தாபித்த காலத்திலேயே அவற்றில் விஷ்ணு மதம், சிவமதம் ஆகியவற்றோடு பிரம்ம மதம் என்று ஸ்தாபிக்க காணோமே. சூரிய மதத்தை கூட அவர் ஸ்தாபித்திருந்தும் திரிமூர்த்திகளில் ஒருவரான இவர் பெயரில் ஒன்று ஸ்தாபிக்கத்தானே இல்லை. இப்படி நெடுங்காலமாக இருந்து வந்திருப்பதால் இப்போது நம்மாலும் இவரை முழு முதலாக பாவிக்க முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் மாத்திரம் கொண்ட தேவதையை கூட நாம் வழிபட ஆரம்பித்து விட்டால் அப்புறம் அதனிடமே பிரியம் உண்டாகி அதுவே நம் இஷ்ட தேவதையாகிவிட அதன் பிற்பாடு அதுவே நம்மை பொறுத்தமட்டில் நமக்கு சகலவித அனுகிரகமும் செய்கின்ற அனன்ய பக்தி ஏற்பட்டு அதை முழு முதலாக பூஜிக்க முடிகிறது. ஆனால் இவர் விஷயமாகவோ முதலுக்கே மோசமாக ஜன்மா தருவது என்பதான இவரது அதிகாரமே நமக்கு இஷ்டமில்லாத விஷயமாகி விடுவதால் இவரை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் ஆரம்பத்திலேயே நமக்கு தோன்றுவதில்லை.
யாராயிருந்தாலும் அவர் மூலம் பரமாத்மா அருள்வார் என்றாலும் நாம் பல காரணங்களுக்காக பிரியப்பட்டு வழிபடக்கூடியவர்களாக இன்னும் எத்தனையோ தேவதைகள் இருக்கும்போது அப்படி நம் பிரியத்தை விசேஷமாக சம்பாதிக்க முடியாத ஒருவரிடம் அவர் தாமே பரமாத்ம நிலையில் இருந்து கொண்டு அனுகிரகிப்பார் என்று நமக்கு தோன்றாத போதிலும், அவரிடம் நமக்காக இயற்கையில் ஒரு விசேஷ பக்தியும் சுரக்காமல் இருந்த போதிலும், அப்படிப்பட்ட ஒருவரிடம் போய் இவர் மூலமும் தான் பரமாத்மா அனுகிரகிக்கட்டுமே என்று வழிபடுவதென்றால் அது ரொம்ப செயற்கையாகவும் வலிந்து மேற்கொண்ட ஜீவனில்லாத காரியமாகவும் தான் இருக்கும். அதனால் அப்படி பண்ண நம்மில் எவருக்கும் தோன்றுவதில்லை. ஏதாவது ஒரு காரணத்துக்காக முதலில் ஒருவரிடம் இஷ்டப்பட்டு போய்விட்டால் அப்புறம்தான் அவரிடம் பக்தியை பெருக்கிக் கொண்டு போக முடிகிறது. முதலுக்கே மோசம் என்றால் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை. மனசின் சுவாவத்தில் இன்னொன்று, அப்பா, அம்மா, குரு, இன்னும் யாரோ மகான், இந்த நாளில் தலைவர் தலைவர் எனப்படுகிறவர், இப்படி ஒருத்தர் பிரத்யட்சமாக தெரிகிற போது நமக்கு அவரிடம் ஏற்படுகிற பிடிமானத்தினால் அவரையே பரமாத்மாவை போல பக்தி பண்ணி சரணாகதி செய்ய தோன்றுகிறது. பிரத்யட்சமாக தெரியாத ஒரு தேவதையிடம் அது பரமாத்மாதான் என்று நமக்காக தோன்றாத போது இப்படி ஒரு குருவிடமோ தலைவரிடமோ பெற்றோர் போன்றவரிடமோ நாம் பரமாத்ம பாவத்தை ஏற்றி வைத்து பார்க்கிற மாதிரி பண்ண முடிவதில்லை. ஏற்றி வைத்து என்பது கூட சரியில்லை. அப்படி சொன்னால் புத்தி பூர்வமாக செய்வதாக தோன்றுகிறது. ஆனால் இப்படி புத்தி வேலை இல்லாமல் நமக்கு ஒரு தலைவரிடம் ரொம்பவும் பிரியம் அல்லது குருவிடம் மரியாதை, வேறே ஒருவரிடம் ஒரே அட்டாச்மெண்ட் என்றால் உடனே தன்னால் இவர்தான் நமக்கு சகலமும், இவருக்கே நம் வாழ்க்கை அர்ப்பணம் என்ற தீர்மானம் ஏற்பட்டு விடுகிறது. எந்த மூர்த்தியின் மூலமும் பரமாத்மாவே அனுகிரகிக்க முடியும் என்று புத்திபூர்வமாக நமக்கு தெரிந்தாலும் கூட மனசுக்கு பிடிமானம் இல்லாத ஒரு மூர்த்தியிடம் இப்படி ஒரு காரணத்தை ஏற்றி வைத்து பக்தி பண்ணுவதென்பது நம் மனசின் சுவாவத்துக்கு ஒத்து வரவில்லை. இப்போது ஒரு கோயிலில் பிரம்மாவுக்கும் சந்நிதி இருப்பதாக வைத்துக்கொண்டு பார்ப்போம். கோயிலில் சந்நிதிகள் கொண்டுள்ள சிவலிங்கம், அம்பாள், பெருமாள், தாயார் ஆகியவர்கள் சர்வசக்தர்கள் என்று தெரிகிறது. அதனால் மனசார நமஸ்காரம் பண்ண முடிகிறது. நவகிரகங்கள், அடியார்கள் முதலானவர்கள் அப்படி இல்லை என்று தெரிகிறது. ஆனாலும் நமக்கு பிடித்தமானதை அனுகிரகிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள் என்றும் தெரிகிறது. ஆகையால் நமஸ்காரம் பண்ணுகிறோம். சர்வசக்தி பொருந்திய மூர்த்தி அல்லது ஏதோ ஒரு விதமான சக்தி மட்டும் பொருந்திய மூர்த்தி என்று இரண்டு விதமாகத்தான் நம்மால், அதாவது ஆவரேஜ் பக்தர்களால் ஒன்றிடம் பக்தி வைக்க முடிகிறது. சர்வசக்தி இல்லாத மூர்த்தியின் மூலமும் சர்வசக்தி வாய்ந்த பரமாத்மா அனுகிரகம் பண்ண முடியும் என்ற எண்ணத்தோடு இதை அதுவாக பார்ப்பது நமக்கு அவ்வளவாக முடிவதில்லை.
சண்டிகேஸ்வரரையோ விஸ்வக்சேனரையோ மூலமான பரமாத்மா இவர் மூலம் அருள் செய்யட்டும் என்று நினைத்து நம்மால் வேண்டிக் கொள்ள முடிகிறதா? சர்வசக்தி, சிறிதளவு சக்தி என்று தெளிவாக இரண்டு பிரித்து கொண்டு விடுகிறோம். இதற்கு வித்தியாசமாக ஒரே ஒரு இடத்தில் மட்டும் செய்கிறோம். ஆச்சாரிய புருஷர்களின் பிம்பங்களை பார்த்தால் நம்மை பொறுத்த மட்டில் நமக்கு பிரம்மகோடியாகவே இருந்து அனுகிரகிக்க கூடியவர்கள். பரமாத்மா பல ரூபங்களில் குறிப்பாக இப்படி நம்மிடம் சுலபத்தில் வருவான் என்று தெரிகிறது. அவர்களை நமஸ்கரிக்கிறோம். அதாவது பிரம்மகோடி என்று தெளிவாக ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள், அப்படி இல்லை என்று தெளிவாக ஒரு பிரிவினர், நம்மை பொறுத்தமட்டில் அப்படி இருக்கிறவர்கள் என்று ஒரு பிரிவினர் இருப்பதாக பார்க்கிறோம். இப்படி மூன்று பிரிவுகள் செய்து நமஸ்கரிக்கிறோம். பிரம்மாவின் சந்நிதி இருக்கிறதென்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பிரம்மகோடியில் இல்லை. அதோடு திரிமூர்த்திகளில் ஒருவரான சிருஷ்டிகர்த்தாவாக அவரை நினைப்பதே நம் மனசில் வேரோடி போயிருக்கிறது. புராண காலங்களில் அவரை முதலில் பிடித்து அவர் மூலமாக பிரம்மகோடிகளை பிடிக்கலாம் என்ற அபிப்பிராயம் இருந்திருந்தாலும் அப்புறம் பகு காலமாக லோகத்தில் கலிபாதை ஜாஸ்தியாகி அதனால் ஜன்மா என்பதை ரொம்ப வெறுத்து கொள்ள வேண்டி ஆனதினாலோ அல்லது வேற காரணத்தினாலோ பிரம்மாவிடம் பக்தி குறைந்து அவரை கொண்டு ஈஸ்வர கோடியை பிடிப்பதென்பது மறைந்து போயிருப்பது வாஸ்தவம். ஆகையால் அவரையே முழு முதலாக நினைக்க முடியாததோடு அவர் மூலம் முழு முதலிடம் போகலாம் என்ற அபிப்பிராயமும் நமக்கு இல்லை. ஆச்சாரிய புருஷர்களைப் போல நம்மை பொறுத்தமட்டில் முழு முதல் தெய்வமே இவராக இருந்து அனுகிரகிக்கும் விசேஷமாக அடிப்படை இல்லை. அப்புறம் கோயிலில் ஆழ்வார், நாயன்மார் போன்ற பக்தர்களை பார்க்கும்போது அவர்களுடைய பக்தியின் உயர்வுக்காக அவர்களை நமஸ்கரிக்க தோன்றுகிறது. பிரம்மாவானால் இப்படி பக்தர் என்று விசேஷமாக சிறப்பிக்கப்படும் அடியார் கோஷ்டியிலும் சேரவில்லை. மற்ற கிஞ்சித் சக்தி மூர்த்திகளை அவரவருக்குள்ள சக்திக்காக நமஸ்கரிப்பது போல இவருக்கும் பண்ணிவிட்டு போகலாமே என்றால் இவருடைய சக்தி என்ன? சிருஷ்டி செய்வது, அதாவது நமக்கு ஜன்மாவை தந்து தலையெழுத்து கர்மம் என்று தலையில் அடித்துக் கொள்கிறோமே, அதை பழைய ஸ்டாக்கிலிருந்து இந்த ஜன்மாவில் அனுபவிக்க வேண்டியது இவ்வளவு இருக்கிறது என்பதை எழுதிவிடுவது. அதோடு அவர் வேலை முடிந்தது. அதற்கப்புறம் அவர் நமக்கு செய்வது செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. ஒவ்வொரு சாஸ்திரத்திலும் சயின்ஸிலும் விதிகள் என்று பலவற்றை சொல்கிறோம். அவை மாற்ற முடியாத நியதிகள் தானே, ரூல்கள் தானே. மாற்ற முடியாததாக நம் தலையில் விதியை எழுதும் பிரம்மாவுக்கே விதி என்று பேர் இருப்பதால் அவரும் சுதந்திரமாக நமக்கு எந்த அனுகிரகமும் செய்ய முடியாத ஒரு ரூல் மாதிரி தான் இருப்பதாக தோன்றுகிறது. ஆகையினால் அவரிடம் பக்தி பொங்கிக் கொண்டு வரும்படி எதுவுமே நமக்கு இல்லை. கிஞ்சித் சக்தி உள்ளவரானாலும் நம்மை காட்டிலும் எவ்வளவோ பெரிய சக்தர் தானே, அதற்காக ஒரு நமஸ்காரம் பண்ணிவிடலாமே என்றால் இங்கேதான் அவர் மற்ற எல்லாருக்கும், அதாவது எல்லா தேவர்களுக்கும் வித்தியாசமாக பெக்யூலியராக இருக்கிறார். அது என்ன?
இவர் ஒருவர் மாத்திரம் பிரம்மகோட்டியாக இல்லாமலே அப்படி இருக்கும் சிவ விஷ்ணுக்களுக்கு சமதை மாதிரியும் திரிமூர்த்திகளில் இருக்கிறார். சிவம் என்கிற பேரில் சர்வசக்தராக இருப்பவர் கிஞ்சித் சக்தரான சம்சார ருத்ரமூர்த்தியாகவும், அதே போல சர்வசக்தி வாய்ந்த விஷ்ணு அந்த பேரிலேயே கிஞ்சித் சக்தரான பரிபாலன மூர்த்தியாகவும் இருக்கிற போது சர்வசக்தராக நாம் தெரிந்து கொள்ளாத பிரம்மாவும் சிருஷ்டிகர்த்தாவாக அவர்களோடு மூன்றாம் அவராக அவர்களோடு சமஸ்தானம் பெற்றவராக காணப்படுகிறார். பிரம்மாவை சிருஷ்டிப்பதற்கு அதிகமாக எந்த சக்தியும் பெற்றவராகவோ நமக்காக பரமாத்மாவிடம் ரெக்கமெண்ட் செய்யக்கூடியவராகவோ பார்க்கிற பார்வை நமக்கு இல்லை. பரமாத்மாவின் கட்டளைப்படி நம் கர்மப்படி ஜன்மா தருபவர் என்பதோடு அவரை முடித்து விடுகிறோம். அதே சமயத்தில் விஷ்ணு சிவன் ஆகியவர்கள் விஷயத்தில் எப்படி இருக்கிறது? விஷ்ணு என்று நினைத்த மாத்திரத்தில் சாக்ஷாத் பரமாத்மா சர்வசக்தி வாய்ந்தவர் என்றுதான் தோன்றுகிறதே ஒழிய பரமாத்மாவின் அதிகாரிகளில் ஒருவராக நம்முடைய கர்மாப்படி ஜீவ யாத்திரையில் கணக்கு தீர்க்கும் பரிபாலகர் என்று சின்னதாகவா நினைக்கிறோம்? அப்படியே சிவன் என்றால் பரம்பொருள், எல்லாம் வல்லவர், எல்லாமும் தரவல்லவர் என்றுதான் தோன்றுகிறதே ஒழிய சாவை தருபவர் என்றா தோன்றுகிறது? இப்படி தோன்றினால் அவருடைய கோயிலுக்கு போகவே மாட்டோம். திரிமூர்த்திகளில் பரிபாலனமும் சம்ஹாரமும் செய்பவர்கள் என்பதை கருத்தில் கொள்ளாமல் சகலமும் செய்ய வல்லவர்கள் என்பதையே நினைப்பூட்டும் சிவன் விஷ்ணு என்பவர்களோடு திரிமூர்த்திகளில் சிருஷ்டிப்பவராக மட்டுமே நம்மால் நினைக்க முடியும் பிரம்மாவை சேர்த்தால் நம்முடைய ஆவரேஜ் மனநிலையில் குளறுபடியாய் இருக்கிறது. இவர் எங்கே அவர்களுக்கு நடுவிலே போய் சமதையாய் நின்றார் என்று தோன்றுகிறது. இப்போது தோன்றுகிறதோ இல்லையோ, ஸ்தூலமாக அவருக்கும் கோயிலில் முக்கியமான இடம் கொடுத்திருந்தால் அவரை பார்க்கிற போது ஆண்டவனாகவோ அடியாராகவோ ஆச்சாரியராகவோ எப்படியும் வைத்து பார்க்க முடியாத அவரை பற்றி இப்படி வேறு பிரம்ம கோடிகளோடு இவர் எப்படி சமதை என்ற கேள்வியும் வரும், வரலாம் என்றுதான் அவருக்கு கோயில் இல்லாமல் வைத்து விட்டார்கள் போலிருக்கிறது. இப்படியும் ஒரு காரணம் இருக்கலாமோ என்று தோன்றியதை சொன்னேன். நம்மால் முழு முதல் தெய்வமாக மதிக்கப்படும் சிவ விஷ்ணுக்களுக்கு சமதை மாதிரி இவர் எப்படி இருக்கலாம் என்ற கேள்வி வந்துவிட்டால் அப்புறம் நம்மை விட அவர் எப்படியும் பெரிய சக்திமான் தானே என்ற அளவில் அவரிடம் மரியாதை பாராட்டுவதில் கூட ஒரு ரிசர்வேஷன் வந்துவிடும். இதற்கு இடமே கொடுக்க வேண்டாம் என்றுதான் அவருக்கு கோயிலில் இடமில்லை என்று வைத்திருப்பார்கள் போலிருக்கிறது என்று தோன்றியதை சொன்னேன். இதர தேவதைகள் அநேகரை விட பிரம்மா குறைந்து போய்விடவில்லைதான். ஆனால் நாம் அவரிடம் நிறைந்த பக்தி செலுத்த முடியாதவர்களாக இருக்கிறோமே. கோயில் என்று ஒன்று அவருக்கு கட்டி வைத்துவிட்டால் ஜனங்களுக்கு போக தோன்றும். அதற்காகத்தானே கோயில் கட்டுவதே. ஆனால் போய் அவரை தரிசனம் செய்தால் அவரிடம் பொங்கிக் கொண்டு பிரேமை பக்தி வருவதாக இருக்காது. யாருக்காவது பிரம்மாவிடம் பக்தி என்று கேள்விப்படுகிறோமோ?
விசேஷமாக பக்தி வராவிட்டால் போகிறது. சித்திரகுப்தன் மாதிரியானவர்களிடம் மட்டும் பெரிசாக பக்தி வந்து விடுகிறதா என்ன என்றால் அங்கே எல்லாம் கேள்வியும் வருவதில்லை இல்லையோ? அதனால் நம்மை விட நிச்சயம் பெரியவர் என்று ஒரு நமஸ்காரம் செய்துவிட முடிகிறது. இவரிடம் மட்டும் கேள்வி, சிவவிஷ்ணுக்களோடு இவருக்கு எப்படி சமஸ்தானம் என்று. அவர் அப்படி சமஸ்தானம் கொண்டாடாமலே இருக்கலாம், அவரை குற்றம் சொல்ல வேண்டாம். ஆனால் பிரம்மா விஷ்ணு சிவன் என்று திரிமூர்த்திகள் என்று கேட்டு கேட்டு நமக்கு அப்படிப்பட்ட அபிப்பிராயம் ஆழமாக ஏற்பட்டிருக்கிறதே. அதனால் கேள்வி புறப்படத்தான் செய்யும். கேள்வி வருகிற இடத்தில் பக்தி எப்படி இருக்கும்? விசேஷ பக்தி என்று இல்லை, சாதாரணமாக ஒரு மரியாதை உணர்ச்சி கூட எப்படி இருக்கும்? அப்போது பண்ணும் நமஸ்காரம் எப்படி ஜென்யூனாக இருக்கும்? பண்ணுகிற அநேக தகிடுதத்தங்களுக்கு பரிகாரம் தேடிக்கொள்வதற்குத்தான் கோயில். கோயிலுக்கு போயே மனப்பூர்வமாய் இல்லாமல் ஒப்புக்கு நமஸ்காரம் செய்வதென்றால் அது ரொம்பவும் தோஷம்தானே. இப்படி வேண்டாம் என்றுதான் பிரம்மாவுக்கு கோயில் இல்லாமல் விட்டிருக்கலாம். அவருடைய குறைபாடில்லை, காரணம் நம் குறைபாடுதான். அவருடைய சக்தி இப்படி என்று நம்மால் கணித்து கொள்ள முடியாமல் நாம் பக்தி வைக்கக்கூடிய மூன்று பிரிவில் எதிலும் அவரை வைக்க முடியாமல் கிஞ்சித் சக்தர் என்ற பிரிவில் வைக்கலாமே என்றால் பின்னே பூர்ண சக்தர்களோடு சமம் மாதிரி இருக்கிறாரே என்று கேள்வி கேட்டுக்கொண்டு நாம் இருப்பதால் பொய் நமஸ்காரம் பண்ணும் தோஷம் நமக்கு சேர்ந்து விட வேண்டாம் என்ற கருணையிலேயே அவருக்கு கோயில் இல்லாமல் வைத்திருக்கிறார்கள். இப்படியும் ஒரு காரணம் தோன்றுகிறது.